நம்ம தென்காசி மாவட்டம் பொட்டல் புதூரில் அமைந்துள்ள SREE KRISHNA FOUNDATION-இன் பூங்கா நகரில் அழகான வீடு விற்பனைக்கு. திருநெல்வேலி முக்கூடல் தென்காசி பைபாஸ் ரோட்ல அமைந்துள்ள நம்ம SREE KRISHNA FOUNDATION-இன் பூங்கா நகர் லே அவுட்டில் அமைந்துள்ளது. D T C P approval number five bar two thousand twenty one. முப்பத்தைந்துக்கு முப்பத்தி ஒன்று என்கிற பிளாட் டைமென்ஷன்ல சவுத் ஃபேசிங் நோக்கி அமைந்துள்ள அழகான டூ B H K compact house தான் பார்க்க போறோம். மூன்றே கால் சென்ட் டோட்டல் லேண்ட் ஏரியால ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி இரண்டு ஸ்கொயர் ஃபீட்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. இந்த வீட ஒரு அழகான கான்டெம்பரரி ஸ்டைல் எலவேஷனோட பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. கேட்டை கிராஸ் பண்ணி உள்ள வரும்போது பதினொன்றுக்கு பதினாறு சைஸ்ல ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் அமைச்சிருக்காங்க. வீட்டை சுத்தியும் காம்பவுண்ட் வால் அமைச்சிருக்காங்க. மெயின் டோர்ல அழகான டிசைன் ஒர்க் டீக் வுடால ரெடி பண்ணிருக்காங்க. மெயின் டோர் ஓபன் பண்ணி உள்ள வரும்போது பத்துக்கு பதினாறு சைஸ்ல ஸ்பேஷியஸான லிவிங் ரூம் அமைச்சிருக்காங்க. ஸ்பேஷியஸான ஹால், ரெண்டு பெட்ரூம், கிச்சன் வர மாதிரி வீட்டோட பிளான ரெடி பண்ணிருக்காங்க. கிச்சனோட சைஸ் பதினெட்டுக்கு பதினொன்று. வீட்டோட நார்த் ஈஸ்ட் கார்னர்ல காம்பேக்டான பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினொன்று. பெட்ரூம்ல அட்டாச் டாய்லெட் ஃபெசிலிட்டியும் இருக்கு. வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னர்ல ஸ்பேஷியஸான மாஸ்டர் பெட்ரூம் செட்டப் பண்ணி கொடுத்திருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினாறு. மாஸ்டர் பெட்ரூமில் ஏழுக்கு ஐந்து சைஸில் அட்டாச் டாய்லெட் அமைச்சிருக்காங்க. கார் பார்க்கிங்ல இருந்து டெரஸ் போறதுக்கான ஸ்டார் கேஸ் அமைச்சிருக்காங்க. டெரஸ் அண்ட் வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக பைப் லைன் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. டெரஸ்ல லைட் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்திருக்காங்க. இந்த அழகான காம்பாக்ட் அண்ட் ஸ்பேஷியஸான வீட பத்தின டீடைல்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கீழ இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல அவைலபிளா இருக்கு.